Coolie Sun Pictures தயாரிப்பில் lokesh ராஜ் இயக்கத்தில் நம்ம super star நடிப்பில் உருவாகி இருக்கிற படம். ராக்ஸா anirudh இப்போ பிஜிஎம் ஒர்க்கில் பயங்கர பிஸியாக இருக்கார். காரணம், வர ஆகஸ்ட் பதினாலாம் தேதி உலகம் முழுக்க இந்த coolie படம் ரிலீஸ் ஆக போகுது. பேன் இண்டியா படம், பேன் இண்டியா வெற்றியை பெறுவதற்காக எல்லா சாத்தியங்களையும் lokesh kanagaraj அவர்கள் இந்த படத்தை பண்ணிக்கிறார். அதாவது ஒரு அற்புதமான ஒரு கதை, அட்டகாசமான திரைக்கதை, எமோஷனல் டிராமா, குலுக்கல் குத்தாட்டம், அதிரடியான சண்டை காட்சிகள், இப்படி எதுலேயுமே மிச்சம் வைக்கலையாம், எல்லாமே சேர்ந்து வந்து அதக்கலம் பண்ணிக்காங்க அப்படிங்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படம் ஒரு எமோஷனல் ட்ராமா அப்படின்னு திடீர்னு ஒரு வேற மாதிரியான கருத்துக்களையும் பார்க்க முடியுது. என்னன்னா, படம் ஆக்ஷன் படம் தான் இல்லைன்னா சொல்ல, ஆனால் எமோஷனலில் விட்டுறக்கூடாதுன்னு lokesh அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கண்டிப்பாக இருந்தாராம். எமோஷனில் இந்த படம் நல்லா ஒர்க் அவுட் ஆகவே ஆகணும் அப்படிங்கிறது அவருடைய ஆசையாக இருக்குது. அதனாலேயே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காராம். ஸோ இது எந்த அளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னா, இந்த படத்தோட dubbing பண்ணியிருக்காரு நம்ம super star rajinikanth. அவர் இந்த dubbing பார்த்து மொத்த படத்தையும் பார்த்தவர் lokesh kanagaraj எங்கே இருக்காருன்னு கூப்பிட்ட அவர் வந்த பிறகு அவரை கட்டி அணைத்து மிக மிக முக்கியமான ஒரு பாராட்டை வந்து தெரிவிச்சுக்காரு. படம் ஆகா ஓகோ சூப்பர் அப்படிலாம் சொன்னாலும் கூட அவர் சொன்னது மிக முக்கியமாக என்ன அப்படின்னா, இந்த படம் எனக்கு இன்னொரு தளபதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லாரும் coolie பாட்ஷா வசூலை முறியடிக்குமா, படையப்பாவை தாண்டுமா இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது rajini அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு போதிய என்ன சொல்றது ஒரு முறையான வெற்றி கூட பெறாத ஒரு தளபதி படம். rajini ரசிகர்களுக்கே அந்த டைமில் வந்து என்னடாது தலைவருக்கு அழகே ஸ்பீடு தான், அவரை வந்து ஸ்லோவாக நடக்க வச்சிட்டாரு, அவர் ஸ்லோ மோஷன் நடந்து வந்தால் தான் மாசு, இவர் ஸ்லோவாக தலையை திருப்ப சொல்கிறாரு, ஸ்லோவாக பேச சொல்கிறாருன்னு அப்போவே முரண்பாடு தெரிவித்தாங்க. அதனால் அந்த படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறல, அதுதான் உண்மை. ஸோ அப்படி வெற்றி பெறினாலும் ரஜினிக்கு பர்சனலாக தனக்கு பிடித்த படங்களை மிக மிக முக்கியமான படங்கள் ஒரு முள்ளும் மலரும் போல தளபதி தான். ஸோ அந்த தான் இப்போ நம்ம lokesh கனகராஜ்கிட்ட எனக்கு இது இன்னொரு தளபதி அப்படின்னு ரொம்ப எமோஷனலாக வந்து பேசியிருக்காரு. படமும் எமோஷனலில் வந்து வேற லெவலில் இருக்குமா. ஒரு பக்கம் எமோஷனல், இன்னொரு பக்கம் ஆக்ஷன். ஒரு வெற்றி படத்துக்கான அந்த காம்பினேஷன் கைதியில் பண்ணார் பார்த்தீங்களா, விக்ரம் டூவில் பண்ணார் பார்த்தீங்களா, அதே அப்படியே coolie படத்துலையும் அந்த மீட்டரில் lokesh வேற லெவலில் வெளுத்து விட்டுருக்காராம். ஸோ யாரெல்லாம் coolie படம் இன்னொரு தளபதி அப்படிங்கிறத சந்தோஷமாக ஏற்றுக்கிறீங்க. தளபதியெல்லாம் வேணாம்பா, எங்களுக்கு பாஷா மாதிரி மாசா வேணும் அப்படிங்கிற கருத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். ரஜினிக்கு அது இன்னொரு தளபதியாகும், லோகேஷ்க்கு அது இன்னொரு கைதியாகவும் விக்ரம் டூவாகவும் அமைகிறதா அமைய போகிறதா என்று.